நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து கொடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நல்ல மழை, ஒரு 10 மணிக்கு பிறகு தான் வெறிச்சிருக்கு. வீட்டில் கிடக்க முடியாமல் அப்படியே வீச்சோல போடுறதுக்கு வந்தோம். வேறு ஸ்பாட்டுக்கு போக முடியாது. அதனால் நம்ம தூத்துக்குடிக்குள்ளேயே இப்போ கொடைக்கு வந்தாச்சு வீச்சோல போடுறதுக்கு. என்ன மாட்டுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, வலை உள்ள மீன் தான் அடி ஏறுறான், அப்படியே பாயிரம் கடந்து பொத்து பொத்துன்னு மீன் தான். வாருங்க, பொத்துட்டு போறான்.
கடல்ல உள்ள காவாசி மீன் உங்க வலையில தான் இருக்குதுல.
ஏ புரியல.
இல்ல தல, பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, பாருங்க, ஒவ்வொன்றும் தெரிஞ்சு ஓடுது.
அதான் நான் கேட்டேன். வலையை தான் எடுத்துட்டு இருக்காரு நைஸா. கேரளா கறி மீன்லாம் எஸ் ஆகிட்டு போகுது. இது
ஐயோ,
மீன் நிறைய போயிட்டு
கேரளா மீன் போயிட்டு, கேரளத்து பையங்கிளி போயிட்டு எனக்கு ரொம்ப சார் எவ்வளவு மீன் கிராஸ் ஆகி போயிட்டு வலைய டக்குன்னு நீங்க சுருக்கல.
பாருங்க.
ஆமா, அந்த நம்மால் வந்திருக்கானே. ஆமா ஆமா, பாய் வந்துட்டாப்ல.
My boy அவர்ல
ஆமா, இவனும் தான் இந்த இடத்துல ஜிகிர்தண்டா இவன் தான்.
இவனுதான்.
கேளு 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 கேளு
எவ்வளவு சொல்லல?
கேளு கேளு கேளு.
கேளு கேளு சொல்றீங்க.
300 300 300 கேள்வி இருக்கா? 300 300 350 350 400 400 500.
ஏ ரொம்ப அதிகமாக இல்லை இருக்கு. அவரா கேட்டுக்கிட்டாரா, அவரா எடுத்துக்கிட்டாரா? 500 வாங்கணும் நண்பா, மறந்துடக்கூடாது. 500 ரூபாய்க்கு அவரே கேட்டுட்டாரு.
பையன் எங்க பாருங்க, எங்க இருந்து கொண்டு வந்திருக்கேன்னு.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு? திருநெல்வேலியில இருந்தா?
இல்ல தல, அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டில இருந்து வந்திருக்கா? சரி ரைட், ஓகே. உள்ளதுக்கு போட்டோம்.
அரை கிலோ வரும். வளரட்டும். 1 கிலோ வந்தோம்னா நாங்கள் பிடிச்சிருவோம். வாங்க வாங்க வாங்க.
நம்ம வேலையை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. சதாம்பரம் வந்து வீச்சோட போடுறது. நம்ம தலை வந்து 500 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காரு பத்தியில, அதனாலேயே வலையை வந்து கைப்பாத்தி
வந்துட்டான். உண்மையிலே பாறை வந்துட்டான். சும்மா சொல்லல, நான் நம்புங்கிறோம், நம்புங்க. என்ன கேரளத்து பையங்களி வந்துச்சுன்னாங்க.
அந்த கிடக்குல உங்க காலுக்குள்ளே தான் கிடக்கு.
ஆமா, அந்த இருக்கான்.
ஆ, நம்ம பேத்த வேண்டாம், அதில் தண்ணிக்குள்ள போடுறோம். சரி, நிறைய நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதில் பவ்யமாக படுத்து கிடக்கான் பார்த்தீங்களா?
இல்ல, தலைவன் ஒயின் ஷாப் போயிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
போதை அடிச்சிட்டேனோ?
ஸ்டிக்கரை பாருங்க. இல்ல, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு.
ஆ சரி சரி, அதை கூட ஏன்ப்பா எடுத்து போடாமல் வந்த?
போயிட்டான்.
இது வந்து பையோட சைடு போட
எல்லாம் தங்க.
அங்கிட்டு கொண்டு வருமா? அங்கிட்டு கொண்டு வருமா?
ஆமா, அங்க அங்க கொண்டு போயிரும், அங்க கொண்டு போயிரும்.
ஏன்னா அந்த பேயை கடிக்க லேட் ஆயிரும்.
ஆமா, அதோட மணலையை கழிக்கிறதுன்னா லேட் ஆகும். அதான் நான் பாத்துக்கிறேன். இந்த சின்ன சின்ன மீன் நீங்க பாத்துக்கோங்க. இதை பாருங்க, இல்ல தம்பியோ பாக்க. நீங்க போங்க, நான் மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, பாருங்க, நம்ம அந்த பக்கம் தான் போகிறோம்.
வண்டி.
மெயின் ரோட்டில் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? நம்மள்ட்ட அங்கே ஒரு லைட்டாக மீனை காட்டிட்டு வந்தாச்சு. சரியான மீன் மாட்டிருக்கு நண்பா. அங்கே பாருங்க, நம்ம இடையில ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த சைஸாக இருக்கும்.
மீன் சீசனாப்பா இது?
ஆ என்ன இளவோ தெரியலையே.
இந்த மீன் சீசனா இருக்குமோ?
இந்த பாருங்க, நம்ம அண்ணன் வந்து மீன் கூட போராடிட்டு இருக்காரு. வந்துட்டாரு தலைவர்.
ஐயா வெளியே வாயா, கஷ்டப்பட்டு எடுத்துருக்கு, திருப்பி போன எடுக்க முடியாது.
பாருங்க பாருங்க, சைஸை கேளுங்க.
உம்மா ஷே,
அம்மா பொறுமை பொறுமைப்பா.
அப்பா இது பிடிக்கப்பட்ட பாடுனா எப்போ
இது வந்து கருமுரல் அப்படின்னு சொல்றாங்க இந்த மீனுக்கு.
கரும் முதலையா முரலா?
முரல் முரல்னாங்க.
கரும் முரலா?
நான் அண்ணன்ட்ட கேட்டேன்ல,
சரி,
கருமுரல் தான் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டு தான் சொல்கிறேன், சரிங்களா? இதில் எதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு சில நண்பர்கள் அந்த ஊரில் அந்த பேராக இருக்கலாம், நம்ம ஊரில் இந்த மாதிரி பேர் இருக்கோ என்னமோ. பார்க்குறதுக்கு டக்குன்னு பார்த்தா ஜிலேபி மாதிரி தான் தெரியுது பார்த்தீங்களா?
என்ன சைஸு?
Super piece.
ம்
அவன் வாயை காட்டுங்க, அவன் வாய் எப்படி இருக்குன்னு.
நல்லா தந்துரு
அவன் வாய் வித்தியாசமாக இருப்பான். சார் நம்ம அண்ணன் சதாம்பரம் வந்து கிளம்பிட்டாரு பாருங்க சந்தூரிக்கு.
ஆ காட்டுமா, ஆ காட்டு தங்கம்.
அவன் வாய் பல்லு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
யூடியூப்லலாம் வருவேன். வாயை காட்டு.
அவன் பல்ல பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நெரு நெருன்னு ஒரு மாதிரி இருக்கு.
ம் ம்
நம்ம பல்லு மாதிரில இருக்கு ஒருபடியா.
ம் அரை கிலோ வரும்.
வாவ் சூப்பர்.
சரி,
இன்னும் நிறைய மீன் கிடக்கு, அதை அவ்வளோத்தையும் கழிக்கட்டும்.
மற்ற மீனுங்க நிறைய மணலை கிணலாம் எல்லாத்தையும் எடுங்க.
என்ன நடக்கு அப்படிங்கிறத பாருங்க நீங்களே. அதை பாருங்க என்ன வரத்து வரான் பாருங்க, அடங்க மாட்டேனுங்கானே.
வா, எனக்கு தான் வேலை. இங்கே பாருங்க, எல்லாத்தி எல்லாத்தி பாலை மீன். ஐயோ ஐயோ வகை வகையா இருக்கு.
சூப்பர் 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 சூப்பர்.
கேரி பேக்கு.
வகை வகையான மீன் என்ன, ஒரே வீச்சில் வகை வகையான மீன்கள்.
ஆமா, கேரி பேக்கு. ஏ ஏஞ்சலு ஏஞ்சலு ஏஞ்சலு, இங்க வா.
அவ்வளோ அந்த அரிப்பு மீன் தான் நிறைய கிடக்கு. இந்த பாருங்க, சொறி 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 நிற்க பாருங்க அரிப்பு.
வேலை இந்த கஷ்டமான வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த அரிப்பை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
பாருங்க முள்ளை பாருங்க அன்பா, முள்ளு சரியான முள்ளு.
அலாதி
இதை தான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ஏஞ்சல விட்டுட்டா ரிலீஸ் பண்ணிருக்கா.
ஆமா ஏஞ்சலு எல்லாத்தையும் விட்டுருங்க. ஆ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ஆ போயிட்டோமா செல்லம், பறந்து நீயும் போயிட்டோடா.
எல்லாம் தண்ணிக்குள்ளே போட போகிறாங்க. போயிட்டா போயிட்டா எல்லாத்தி
ஏகப்பட்ட எல்லாத்தையும் இருக்குடா.
அடியா பாருங்க. வலை ஃபுல்லாக பியாய் தான் இருக்குது. அதாவது கரிப்பு அரிப்பு. நீங்கள் பியாயின்னு நீங்கள் எதோ நினச்சிடாங்க. நம்ம பேசுகிற மாதிரியே வந்துடுது நண்பா. நான் அவங்ககிட்ட இப்படி தான் பேசிட்டு ஐயோ பேய் வந்துருச்சே அப்படின்னு. ஏன்னா விரிச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டு பார்த்துக்கோங்க. இந்த பரட்டை விரிச்சிட்டு அலையிறா பாரு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கண்ணு கண்ணுக்கு மாட்டிக்கிடும் வராது. அதனால தான் நாங்கள் அதை பேய் பேயின்னு சொல்லி விளையிட்டு. இந்த இருக்குல்ல இந்த மீன் தான் அரிப்பு. நிறைய வீடியோலாம் காட்டியிருப்பேன்.
ஐயா இன்னும் இருக்கா?
பாருங்க மணலையை பாருங்க, எல்லாமே சைஸ் மணலே கிடக்கு.
இருக்கு இருக்கு இன்னும் இருக்கு.
Super piece. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ மழை பெஞ்சிட்டு இருக்கே, எங்கே மீன் நிற்க போகுது அப்படின்னு எதிர்பாராம தான் இன்னைக்கு வந்தோம். ஒரு 2-3 நாள் அட்டம்ப்ட் ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்கு.
ஆ
அது மொத ஏலம் முடிஞ்சிட்டோம், இது ரெண்டாவது ஏலம்.
முதையால
அவன் மொத ஏலமே 500 ரூபாய்க்கு போயிருக்கு.
600 600 600 கேளு கேளு 600 600.
தலை மொத ஏலமே 500 ரூபாய்க்கு எடுத்தீங்க 4 மீன்.
இந்த போல் மட்டும்தான் 600 600 கேளு. நாங்களே வீச்சு வலை போட்டு நாங்களே ஏலம் போட்டு நாங்களே எடுத்துக்கிடுவோம்.
எல்லாத்தையும் விட்டுருவோம்.
எல்லாத்தையும் விட்டுருங்க.
ரைட்டா. எங்க அண்ணன் ரொம்ப டயர்டாயிட்டாரா பாருங்க. பார்த்தீங்களா அவர் ஆக்ஷனை பாருங்க.
என்ன விட்டுருங்கப்பா, வயசான காலத்துல நம்மளை போட்டு படம் கேட்காங்க.
பாருங்க, இந்த ரவுண்டு வந்த மீன்களை பாருங்க, மணல் அவலம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வெளியே போட்டிருக்கோம். வளைச்சி வளப்புல மீன் அங்கே பாருங்க. சதம்பரம் இப்போதான் ஒரு மீனை பிடிச்சாரு கைட்டு.
சின்ன மீன்லாம் கட்டி கட்டி வெளியே
இந்த பாருங்க, சரியான மீன். காற்று அதிகம், வலை எங்கே விரிய போகுதுன்ட்டு கொஞ்சம் மெத்தனமாக இருக்கும்போது தான் நிறைய மீன் பிடிச்சி விடுதாரு. சரி மீன் இன்னைக்கு அந்த தண்ணி வெள்ளை தண்ணி வந்ததுனாலயா இல்லை என்ன காரணம்? ஏ அம்மா, அட்டி அங்கங்கே பொந்து பொந்துன்னு விழுந்துட்டு இருக்கு. அநேகமாக பீச்சோட வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போமே. சொல்லவே வேண்டாம், வெயிட்டாக தான் இருக்கு நண்பா, வெயிட்டாக தான் இருக்கு. அங்கே பாருங்க, நிறைய வெளியே பாஞ்சிட்டான். ஜல்லு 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 ஜல்லுன்னு. வா சூப்பர்,
அண்ணா தப்பிக்க எல்லாம்
இறச்சி விட்டாரு. அதே அந்த பைக்கில் போகாது, தப்பிச்சிரும். நமக்கு சுருக்கு மடி மாதிரி கிடையாதுல்ல, இது மடிச்சு கட்டின வலை. அதனால தான் அந்த மீன் உள்ளே போகிறது மட்டும் மாட்டிக்கிடும். நம்ம அதை இழுத்து கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நிறைய மிஸ் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. இதுலேயே மிஸ்ஸுலாம் ஆகாது. இழுக்கும் போது குண்டு அப்படி மேலே ஏறிடுச்சு அப்படின்னா மீன் வெளியே போயிடும். அவ்வளோ இந்த சைடு வீசணும்னு வைங்க, அவ்வளோ குறுங்க தான் வரும். அந்த சைடு வீசும்போது பார்த்தீங்களா கருமுரல் அப்படின்ட்டு ஒரு மீன், அதுக்கப்புறம் மணலை வளைய குழஞ்சம் அப்படின்னு நிறைய மீன்கள் வந்துச்சு ரகரகமாக. இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரே ரகம், சேம்லெஸ் பெக்கர் அப்படின்னு மாதிரி. நண்பா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, கமெண்ட் பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். என் நண்பர்களை போட்டு பாடாக படுத்த வேண்டியிருக்கு, பாதி இவரை தான் போட்டு பாடா புண்ணாக்க வேண்டியிருக்கு. அவர் கொஞ்சம் ஒரு வேலையாக இருப்பார். சதாம் ப்ரோ ஒரு கமெண்ட் வந்திருக்கு, கொஞ்சம் படித்து சொல்லுங்களேன், நான் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு அவர் உயிரை வாங்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இவர் உயிரை வாங்க வேண்டியிருக்கு.
எனக்கு பழகிருச்சு.
பார்த்தீங்கன்னா பழகிட்டான். அதனால் உங்களால் முடிஞ்சுன்னா கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணிடுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். தமிழில் நான் படித்து ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால தான்.
இங்கிலீஷ்ல கூட பண்ணுங்க, ஆனா தங்கிலீஷ்ல
ஆமாம், இங்கிலீஷில் கூட பண்ணுங்க. நான் டிரான்ஸ்லேஷன் வந்து அந்த இது பண்ணி கூட பார்த்து சொல்லிடுவேன். உங்களுக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணிடுவேன். தங்கிலீஷில் பண்ணுறது அது கமெண்டில் ரிப்ளை இது பண்ண கூட முடியல. என்னது?
குப்பி இருக்குமா?
இருக்காது.
இருக்காதுண்ணே. ஆமாம், எம்டி தான்.
அந்த பக்கம் பிடிச்சாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக மணல் இந்த பக்கம் கிடக்கு. குறுங்கு இந்த ரவுண்டு எவ்வளோ குறுங்கு வந்துருக்கு பாருங்க. இன்றைக்கி நம்ம எதிர்பாராமல் தான் வந்தோம். சும்மா பிளான்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இது எப்பவுமே பிளானே கிடையாது. திடீர்னு பிளான் பண்ணுவோம். எப்படின்னா கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எங்கே போகலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பிடுவோம். எதையுமே நம்ம இந்த இடத்துக்கு போவோம் அப்படின்ட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியோ 3 நாளைக்கு முன்னாடியோ நம்ம எதிர்பார்த்துலாம் போகிறதே கிடையாது. எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க, அவ்வளோ குறுங்க தான். அழுங்குதல அழுங்குதல.
என்ன உங்க ஏரியாவில் 50 ரூபாய்க்கு போவீங்கன்னா
ஆ, அடுத்த அட்டம்ப்ட் இதே பக்கம் தான் போட்டார். இந்த ரவுண்டு எது நிற்கிதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கடைக்கு கடைக்கு. தண்ணியோட அளவு அதிகமாக இருக்குது. இந்த வெள்ளம் வந்து இந்த சாரி வெள்ளம்னு சொல்கிற பாருங்க, மழை பெஞ்ச உடனே எப்படி இருக்குது. போன ரவுண்டு வெள்ளம் வரும்போது இந்த பைப்பு இருக்குது பாருங்க, இந்த பைப்பு ரோடு மட்டத்துக்கு தண்ணி நின்றுச்சிங்க. இதில் வலையை போட்டோன்னா வலையை அப்படியே குப்புன்னு அந்த பைப்பு உள்ளே இழுக்கும். இதுக்கு நேரம் ஒரு பைப்பு வேறு உண்டு. இந்த ரவுண்டும் பேதி அரிப்பு தான் வந்திருக்கு. சாரி, அரிப்பு 1 2 தெரியுது, பெரிய அளவில் தெரியல. மீனுமே இல்லையோ நம்ம அதில் மீனும் இல்லை. போன ரவுண்டு இதே இடத்துல வீசினோம். எப்படி பார்த்தீங்கல்ல எவ்வளோ மீன் நின்றுச்சு. வீச்சு வலை வந்து உடனே வீசினா மீன் கிடைக்காது. இதே இது இந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுட்டு நம்ம வீசினோம் அப்படின்னா கிடைக்கும். நம்ம ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். வேறு இந்த ரவுண்டு சின்ன சின்ன குறுங்கைகள் மட்டும்தான் வந்திருக்கு. குறுங்க மீன் இல்லாமலாம் கிடையாது, மீன் கிடக்கு. 1 2 சின்ன சின்ன மீன்லாம் கிடக்கு, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடையாது. மணல மீன் இல்லை, மணல மீன் ஒரே வீச்சில் களைஞ்சி ஓடிட்டான்.
பார்த்து
தலை கை வேலை செய்யலையே.
வாய் மட்டும்தான் வேலை செய்யுது
ஆமாம், என்னன்னு தெரியலையே.
மேடம். இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
ஒரே ஒரு அரிப்பு இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
இது சிலுக்கு சிலுக்குன்னு நடப்பான் பாருங்க.
பார்த்தீங்களா என்ன
இல்ல சரியான அறியணும். இல்ல கடுப்பா இருக்கு இது வலைய கடிக்கிற புள்ளி.
வராது.
இந்த வழங்க போய் எடுத்தோம், அந்த வழங்க எடுக்க முடியாது.
ஆமாம், இந்த இதில் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும் நண்பா. அதில் இந்த முள் ஃபுல்லாக அந்த மாலில் சிக்கிக்கிடும், வராது. இது உங்களுக்கு பருங்கன்று, அதனால் நம்ம உருவி எடுத்துருந்தோம் ஓரளவுக்கு. இன்னொரு பொடிக்கன்று போடுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை கருப்புல. அதில் மாட்டிச்சுன்னு வைங்க, இந்த தலை இந்த இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே போயிடும். இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே போய் நின்றுக்கிடும். இங்கிட்டு வெளியும் வராது, இங்கிட்டும் வராது, அப்படியே லாக் ஆயிடுவான்.
இன்னும் ஒவ்வொரு வார்த்தையும் செருப்பால அடிச்ச மாதிரி இருக்கு. செருப்பால தான் அடிச்சேன்.
அவர் எதுக்காக அதை சொல்கிறாரு தெரியுமா நண்பா? அந்த அதே குருங்கன்னு சொன்னார், இது வேற குருங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு தான் அண்ணன் இவ்வளோ டைலாக் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
சிங்கப்பூர் ஆண்டவன்.
நல்லா வலையில குருங்க கிடக்கு. இந்த பக்கம் வீசிட்டாலே குருங்க தான், வேறு எந்த மீனையும் எதிர்பார்க்க முடியாது. மீன் அதுவும் இறக்கம் இருக்கணும். இறக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கிங்க, மீன் எப்போ இறங்கும் அப்படின்னு கேட்கிங்க ஒரு சில நண்பர்கள்.
ஆ நல்ல நல்ல.
இந்த பாருங்கள் எவ்வளோ மீன் வருது பாருங்க. அது நாங்களுமே கணிக்க முடியாது. மீன் இறக்கம் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்க?
என்ன பாலமீனா? பாறை குட்டி ஒன்று கிடக்கு.
மீன் இறக்கம் இருக்கான்னு எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா கிடக்கு.
நாங்களும் ஸ்பாட்டுக்கு வந்து எரிஞ்சு பார்க்கணும், இல்லை தூண்டி போட்டு பார்த்தா தான் மீன் இறக்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும்.
ம்.
ஏன்னா மொதல் ஸ்ட்ரைக்கு மீன் கடிக்கிறத வச்சு தான் நாங்கள் சரி இன்றைக்கி மீன் இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் கணிப்போம்.
அண்ணி
வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஆப்பில் வர்றது வந்து நாங்கள் வந்து நீர்வாடு காற்று இதுகளை பார்த்து மட்டும்தான் வருவோம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சில நண்பர்கள் கேட்கிங்க மீன் இறக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆப்பில் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத கேட்கிங்க. ஆப்பில் எதுவுமே கிடையாது. மீன் இறக்கம் காட்டும், ஆனால் அதில் வந்து ரியலாக இருக்காது. இன்றைக்கி மீன் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு மீன் கடி இருக்காது. நான் நிறைய தடவை நாங்களே அனுபவிச்சிருக்கோம் அதை. நல்லா ஹை லெவலில் இருக்கும். நல்ல இன்றைக்கி மீன் இறக்கம் இருக்குன்ட்டு ஆப்பில் போட்டிருப்பான், அன்னைக்கு மீனே கடிக்காது. மீன் இறக்கம் இன்றைக்கி கிடையாதுன்னு ஆப்பில் போட்டிருப்பான், அன்னைக்கு நல்லா மீன் இறக்கம் இருக்கும்.
பாறை
அது வந்து ஒவ்வொரு கணிப்பு தான் நண்பா. ஆப்புங்கிறது வந்து ஒரு கணிப்பு. அதாவது நீர்வாடாக கணிக்கலாம்,
குருங்க.
மீன் இறக்கங்களை கணிக்கிறது வாய்ப்பு கம்மி தான்.
ஆமா அப்புறம் மீன் அவ்வளோ அழகா இருக்கு கண்ணாடி மாதிரி.
இப்போ தானே பிடிச்சோம், இப்போ தான் பிடிச்சோம், அதான் உயிரோட இருக்கு.
சாப்பிட முடியும். ஏ பாத்து விஷம் பாத்து.
பார்த்தியா?
தம்பி துளுனதை பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு.
பாம்பு நல்ல பாம்பு கடிக்க வந்த மாதிரி இருக்கு.
பாம்பு கிட்ட கூட இவ்வளவு பயப்பட்டிருக்க மாட்டேன்.
சாப்பிடலாம், பொரிச்சா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
பாருங்க, நம்ம அந்த பாறையை மட்டும் உள்ள தூக்கி போட போறோம்.
ஆனா 2 கிலோ வேணும் போது பிடிச்சிருவோம்.
பட்டாச்சு.
நல்லா மஞ்சள் பாறையா இருக்கும்.
எத்தனை கிலோ ஆன பிறகு
இல்ல 2 கிலோ வாங்கினோம்னா அதை பிடிச்சிப்போங்க.
அது அதுல டேட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களா? அந்த அது என்னமோ சொல்லுவாங்களே அதுக்கு பேரு.
காதுல சொல்லி விட்டுருவோம்.
எது? டேகு டேகு
டேக்கு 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 எதுவும் குத்திருக்கீங்களா?
காட்டி காட்டிட்டு போடுங்க.
மீனுக்கு அடிபட்டிருக்காங்கப்பா, அதை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாங்களாம்.
அடிபட்டுருக்கு.
ஒரு நண்பர் கமாண்டில் காட்டிருந்தாங்க, மீன் ஒரு உயிரினம் தானே, அதை ஏன்டா இப்படி சித்திரப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நமக்கு வந்து ஒரு உணவு சங்கிலி, அது வந்து உணவுக்கு வேணும்னா நம்ம பிடிச்சி தான் ஆகணும். அதை எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம மைண்டு ஓடுமே தவிர அதை சித்திரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டிலாம் எங்களோட ஏம் கிடையாது.
தூத்துக்குடி
இதை எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நான் கமாண்டில் அதிகமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்க முடியாதனால தான் வீடியோஸில் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
முன்னாடி முன்னாடி மீன் பிடிப்போம்.
சரிங்களா? கம்மியாக தான் விரியும், பார்ப்போம். வாவ், நல்லா விரிஞ்சிட்டு. நான் சொல்லலை நண்பா, சதாம் ப்ரோ தான் சொல்லிட்டு போனாரு. காற்று அதிகமானிக்கு எப்படி விரிய போகுதுன்னு தெரியலன்னு அவர் தான் சொன்னார். இந்த வீச்சில் மீனே இல்லை நண்பா, ஒன்றும் கிடையாது. என்ன வந்திருக்கு அப்படின்னா குப்பை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பைய குப்பை இந்த தான் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. வேறு ஒன்று கூட வரல பாருங்க. நம்ம அந்த பக்கம் பாலத்துக்கு அந்த சைடில் வீசி பார்த்துருவோம். இங்கே பாருங்க, அது உருவத்துக்கு எதை தூக்கிட்டு வருது பாருங்க.
போயிரு, அவங்க வர்றதுக்கு முன்னாடி போயிரு, என்ன மாட்டி விட்டுறாத.
இதை பாருங்க பாருங்க, அது ஓடுற ஆட்டத்தை பாருங்க. அது இருக்கிற முட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு மீன் எவ்வளோ பெரிய மீன் தேவைப்படுது பாருங்க. அவன் ஏதோ அந்த கிடைக்காது கிடைச்சி போச்சுன்னு உருட்டிட்டு அலையிறான். எப்படி கடிக்கடா, தலையிலேருந்து கடிக்கவா வாயிலேருந்து கடிக்கவான்ட்டு அலையிறான். இது யார் பார்த்த வேலை? நம்ம தலை பார்த்த வேலை.
அந்த பையன் இவருக்கு என்ன வேலை?
இவருக்கு தான் வேலை. நாங்கள் பிடிப்போம். அவர் ஏதாவது இந்த உயிரில் வாயிலா ஜீவனுக்கு பாவம் ஃபுட்டு கொடுக்குற.
வாயிலா ஜீவ பாவம். ஆனா கரெக்டா போய் போட்டு கொடுத்துட்டு போயிரு. நான் இப்படி ஓடுனேன், உங்ககிட்ட கரெக்டா போட்டு கொடுத்துட்டு போயிருங்க.
பார்த்தீங்களா? நம்ம சதாம் ப்ரோ அடுத்த வீச்சுக்கு ரெடி ஆகிட்டாரு. அவர் எங்கே நிற்காரு பாருங்க, இறங்கிட்டாரு. எங்கே நிற்காருன்னு ஒன்று இவனுக்கு நம்மளே பயம் காட்டுறானோடா. இங்கே மேலேருந்து எரிய போகிறாரு. மீன் இதில் ஒன்று ரெண்டு தெரியுது, பார்ப்போமே என்ன நடக்குன்ட்டு. பாடி அட்டி கட்டி இல்லை, அதான் சர்வீஸ் பேசுது. வீச்சலை வீசிட்டு எடுத்துட்டாரு. ஆனால் மீன் இல்லை. இதைத்தான் நான் சொன்னேன், இறக்கம் இறக்கம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இதுக்கு முந்தைய ஸ்பாட்டில் போட்டோம், மீன் போட போட மீன். இங்கே ரெண்டு வீச்சு வீசியிருக்கோம், மீனே கிடையாது. இதை பாருங்க நண்பா, சதா ப்ரோ நம்ம தலையும் நானும் எல்லாரும் வந்து வீச்சோட போட வந்தோம். ஆனால் வந்த காரணம் வேறு, எதிர்பாராம தான் சும்மா வந்தோம். தூண்டி போடுறதுக்கு தூண்டிலாம் எட்டு வந்தோம் பாருங்க. சதாம் ப்ரோ வந்து வீச்சோட எடுத்துகிட்டு வாங்க, எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு கூப்பிட்டாரு. அந்த அன்றைக்கி வந்தால் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. நம்ம மொதல் அட்டம்ல சரி மீனை தூக்கணும். எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. மணல ஒரு கூட்டம், குறுங்க சரியான கூட்டம், அரிப்பு சின்ன கூட்டம், அப்படியே கூட்டம் கூட்டமாக பிடிச்சிருக்கோம். மெயின் என்ன, கருமுரல்ங்கிற ஒரு மீன், கேரளா கரிமீன்.
அவ்வளோ நாள்.
ரகரகமாக பிடிச்சிருக்கோம். பரவாயில்ல, இன்னைக்கு வேட்டை வேற லெவல். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்டது, வலை சம்மந்தப்பட்டது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸும் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.